அந்த காலகட்டம் வரும் வர நீ காத்திருந்துதான் எனக்கே கால அவகாசமா தாயே இது கலியுகம் நீ மனித அவதாரம் எடுத்து அந்த அதர்மத்தை சர்வ சர்வசக்தி படைத்த பண்ணாரியான நீ மனித ரூபம் எடுத்து போறதால மனிதர்களுக்கு ஏற்படுற சோதனையும் வேதனையும் உனக்கும் ஏற்படும் இதுவரைக்கும் நீ மனிதர்களை சோதிச்ச இப்ப மனிதர்கள் உண்மை சோதிக்கிற கலிகாலம் நடக்கப் போகுது அதையெல்லாம் நீ பொறுத்து அந்த தீய சக்தி அழிச்சு தர்மத்தை நிலநாட்டினா இந்த உலகம் எல்லாம் இருக்கும் ஓம் சாந்தி వినోదిని నందను వింధ్య శిరోలిని వాసిని విష్ణు విలాసిని జేష్ణును